ஹாய் உறவுகளே, அனைவருக்கும் வணக்கம். வந்து நான் லவ் மேரேஜ்ன்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். லவ் மேரேஜ் எப்படி பண்ணீங்க எப்படி பண்ணீங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. இப்படி தான் பண்ணேன். ஆனால் யோசிக்காமல், எதுவுமே யோசிக்கலை, யோசிக்காமல் இப்படி தான் நடந்துச்சு. என்ன நடந்துச்சு அப்படின்னா, லவ் பண்ணியாச்சு, கல்யாணமும் முடிச்சாச்சு. ஒரு ரூபா கூட காசு கையில் இல்லை. என்னடா பண்ணுறது யோசித்த டயத்தில் எங்கள் அப்பாவோட சித்தி வந்து, சித்தி மகா அவங்க வந்து வாங்க எங்கள் வீட்டுக்கு அப்படின்னாங்க. அவங்க வந்து அவங்க அப்பா வீட்டில் இருக்கிறாங்க பார்த்துக்கோங்க. அவங்க அப்பாவுக்கு வந்து ஆம்பளை பையன் கிடையாது. அதனால் அவங்க அப்பா வீடை வந்து அவங்க இருந்தாங்க. அப்போ எங்களை கூப்பிட்டு வச்சு அங்கே இருங்கன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் சின்னஞ்சிறுசுக இருக்கட்டும், அவங்க வந்து எப்படி சமையல் பண்ணுவாங்கன்ட்டு ஒரு வாரத்துக்கு புளிச்சோறு கிண்டி வச்சுட்டு அவங்க வீட்டுக்காரர், நாங்கள் இருக்கோம், அவங்க சமைக்க வேண்டாம் தனியாக இருக்கட்டுன்றது ஒரு நல்ல விஷயம். ரெண்டாவது இவங்க இருக்காங்கன்றதுக்காக எங்களை விட்டுட்டு அவங்க புருஷன் வீட்டுக்கு போயிட்டாங்க. கல்யாணம் பண்ணி நான் நீங்கள் சந்தோஷமாக இருங்கன்ட்டு அங்கே போயிட்டாங்க. இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸு, ஒரு வாரமாக ஒரு நாளைக்கு 3 நேரம் புளி சாதம் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு அப்போ எத்தனை டைம் அந்த புளி சாதத்தையே சாப்பிட்ருக்கு. அப்போது ரொம்ப வெறுப்பாயிட்டு அந்த புளி சாதம் வந்து அப்படியே மூஞ்சில அடிச்ச மாதிரி. ஒரு நேரம் ரெண்டு நேரம் சாப்பிடலாம், ஒரு வாரம் அப்படின்றப்ப எப்படி சாப்பிட்றது? அதனால வெறுப்பாயிட்டு ஒரே 1 கிராம் மோதிரம் வந்து வச்சுருந்தேன் நான். அப்போ அந்த மோதிரத்தை கொண்டு போய் அடகு வச்சப்போ 2017 வந்து 1500 ரூபா பணம் தந்தாங்க. வேறு டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடலாமே அப்படின்ட்டு ஒரே ஒரு தக்காளி சாதமும் ஒரு ஆம்லேட்டும் வாங்கி சாப்பிட்டேன் பார்த்துக்கோங்க. அது வந்து இந்த புளி சாதத்தையே சாப்பிட்டுட்டு இது சாப்பிடும்போது அப்படியே ஒரு அந்த தக்காளி சாதம் கூட ஏதோ ஒரு பெரிய அளவில் சாப்பிட்டது மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. அப்புறம் என்ன, வந்தோம், கல்யாணம் முடித்தோம். வீடு அப்போ வந்து அம்மா அப்பாவும் நகை நட்டு எதுவும் தரல, மாமியாரும் சேர்த்துக்கிறலைல. அப்போது வீட்டு யாருமே எனக்கு கேட்டு சப்போர்ட் பண்ணலை. எந்த ஜாதியாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த தெருவாக இருந்தாலும் பரவாயில்ல, எங்கே காலியாக இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு ஒரு வீடு தேவை அப்படின்ட்டு தேடுற டயத்தில் ஒரு வீடு அமைஞ்சிச்சு. அது இத்தினூண்டு சந்து, இப்படி நேராக நடந்து போக முடியாது, இப்படி சைடில் தான் தண்ணியெல்லாம் கொண்டு போகணும். அங்கே போய் இருந்தாச்சு பார்த்துக்கோங்க. இருந்து அந்த 1500 ரூபால அப்போ எங்கள் அம்மாச்சி 2 குடம் இந்த மாதிரி கொடுத்துச்சு. எங்கள் அப்பத்தா ஏதோ ஒரு பானை சட்டி சும்மா அப்போதைக்கு நம்ம சமையல் பண்ணுறது கொடுத்தாங்க. அப்போ அந்த 1500ல் மிச்சப்படுத்தி ஒரு வீடு பிடிச்சி அந்த வாடகை வந்து அப்போதைக்கு வந்து சின்ன ரூமுன்றதுனால 600 ரூபா 2017ல். அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் என்னுடைய மேரேஜ் வந்து நடந்துச்சு. இப்போ வந்து நான் இப்படி இருக்கிறேன். எனக்கு வந்து கல்யாணம் முடிச்சு அப்போ எங்கள் வீட்டுக்காரர் கவர்மெண்ட் ஜாப் கிடையாது. நான் கல்யாணம் முடிச்சு என் பையன் கன்சீவாக இருந்தேன். என் பையன் பிறக்க நான் நவம்பர் 5ஆம் தேதி பிறக்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் அக்டோபர் 31ஆம் தேதி ட்ரைனிங் போகிறாங்க. போயிட்டு ஃபஸ்ட்டு சம்பளம் அனுப்புகிறாங்க, கவர்மெண்ட்டு சம்பளம். அப்போ இவ்வளோ கஷ்டத்தையும் தாண்டி நம்ம கல்யாணம் முடித்து அவங்க படித்து ஒரு வேலை வாங்கி இப்போ இந்த நிலமையில இருக்கோம்னு சொன்னால் அப்போ நாங்கள் கஷ்டப்பட்டது தான். உங்களுக்கு இது பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.